அக்கா கண் மாதிரி. என்ன சொல்ற? புரியல பிரேம். மெம்பர் ஆனால் மெசேஜ் பண்ணுவீங்களா? பண்ணுவேங்க. யாரும் நர்மதாவை இல்லைங்க, அமேசான்ல இருந்துங்க. அமேசான்லேருந்து ப்ரோ. மேக்கப்பே போடல, மேக்கப் துக்கலாக இருக்கும். யார் ஒருத்தரையும் நம்ம view sister. I want to talk about கர்மாவின் with you. பேசுங்க பேசுங்க, கர்மா பற்றி தாராளமாக. உனக்கு காக்கா மட்டும்தான் கல்யாணம் ஒரு கழகி தான் தெரியுறா.
நறு ஹோம் திங்ஸ் உனக்கு, நறு எனக்கு டீல். ஏய், என்ன ரெண்டு பேரும் டீல் போட்டுட்டு இருக்கீங்க திமிரா? அக்கா நீ இன்னைக்கு லேட்டு தானே? ஆமாப்பா, கொஞ்சம் லேட்டாக வந்தேன்ப்பா. ஆர்டருங்க அமேசானில். வினோத் ஹாய். டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? டீ காஃபி இந்த டைம்லையா? மிஷன் எனக்கு தெரியாம முக்கியமாயா? ரவிச்சந்திரன் என்ன அது? சாய். சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. மணி ஹார்ட்ஸ் என்னங்க அனுப்புறீங்க? Cute smile. Hi Pratap Velladurai, TNPSC bus driver, வாங்க வாங்க, welcome welcome. இல்லை இல்லை, மேக்கப் போடல, மீன்ஸ் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், ஐலைனர் போட்டிருக்கேன், மற்றபடி ஃபேஸ்க்கு எதுவுமே போடலைன்னு சொல்ல வரேன். ஆமாப்பா, 10:45க்கு மேலே தான் வந்தேன். வேறு வேறு சேனலுக்கு போயிட்டேன். என்னம்மா லைவ் முடிக்க போகிறேன்னு சொன்னதால வேறு சேனலுக்கு போயிட்டீங்களா? ஆமாங்க, 1.5 hour live, 1.5 hour ஆயிடுச்சு, அதான் முடிக்க போகிறேன்னு சொன்னேன். பேசி பேசி என் மூளை உனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சியா? எப்போ கொள்ளையடிக்கிறவங்க கூடலாம் கூட்டு சேர்ந்தேன். சரி ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க, தூங்குங்க பத்திரமா. மதியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஈவினிங் 7 o'clock live இருக்கு, எல்லாரும் மறக்காம வந்துருங்க. ஓகேவா? ம் ஈவினிங் 7 o'clock live வந்துருங்க. Tata, take care, bye.